அன்பார்ந்த உலகெங்கிலும் வாழுகிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கிரகணம் நேரம். அதற்கு முன்பு நம்மளுடைய அகத்தியராரிடம் என்கின்ற யூடியூப் சேனலு சில காரணங்களால் முடக்கப்பட்டுள்ளது. அதை மீட்டுருவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் இறங்கியுள்ளோம். தற்காலிகமாக நமது பெயரில் இயங்க புதிதாக சி.ம.சுரேஷ் குமார் என்கின்ற பெயரில் இந்த யூடியூப் தளத்தை உருவாக்கியிருக்கிறோம். இன்றைய தினம் சந்திர கிரகணம் என்பது இரவில் சரியாக, அதாவது 9:50 மணிக்கு அதாவது 9:50 நிமிடத்திற்கு தொடங்குகிறது. அதே மாதிரி அதனுடைய தொடங்கி நள்ளிரவு 1:26 வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் என்கின்ற கிரகணங்கள் உருவாகுகிறது. இதனுடைய தாக்கம் என்பது 1லிருந்து 6 மாதங்கள், இன்றைய தேதியிலிருந்து 6 மாதங்கள் தொடரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் கவனம் செலுத்தக்கூடிய ராசிக்காரர்கள் என்று எடுத்துக்கொண்டால் மீனம், கடகம், விருட்சகம், கும்பம் போன்ற ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். தன்னுடைய உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் பல்வேறு வேலை எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சூழலாக இருக்கும். இதனுடைய தாக்கம் என்பது இந்த செப்டம்பர் தொடங்கி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படியே போய்கிட்டே இருக்கும். சரியா? ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் இதனுடைய தாக்கம் 6 மாத காலம் தொடரும். எனவே இந்த காலகட்டத்தில் மிக உஷாராக இருப்பது, மிக அஜாகிரதையாக இல்லாமல் ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக சிறப்பே. உடல் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் இந்த 4 ராசிக்காரர்களும் கவனம் செலுத்துவதே சிறப்பு. நல்லது, மகிழ்ச்சி. அகத்தியர் ஆருடம்.